ஓக சினிமா நேயர்களுக்கு வணக்கம். என்றும் அன்போடு உங்கள் செந்தில்குமரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்து இருபத்தி ஏழில் நடிக்க வந்து, அதுக்கு முன்னாடி ஒரு மூணு வயதில் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கும்பகோணத்தில் குடியேறி ஒரு பத்து வயசில், அதாவது இருபத்தி ஏழில் வந்து நாடகத்தில் நடிக்க, இருபத்தாறோ இருபத்தேழு நடிக்க ஆரம்பிச்சு, முப்பத்தி ஏழில் பத்து வருஷம் கழிச்சு சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சு, நாற்பத்தி ஏழில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தன்னோட முப்பதாவது வயதில் வந்து ஹீரோ ஆனவர் எம்ஜிஆர். அந்த வரிசையில் தொடர்ந்து அப்புறம் ஹீரோவாகி படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கார். பார்த்தீங்கன்னா அதில் வந்து எம்ஜிஆர் நடித்த எண்பத்தி எட்டாவது படம், if I'm not wrong, முன்ன பின்ன இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எண்பத்தி எட்டாவது படம் எம்ஜிஆர் ஹீரோவாக நடித்த அறுபத்தி ஒன்பதாவது படம். அந்த படம் தான் பெற்றால்தான் பிள்ளையா. இந்த படத்தோட சிறப்பு என்னன்னா, எனக்கு பிடித்த நான் நடித்த படம் பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்னு எம்ஜிஆரே சொல்லியிருக்கார். ஏன் அப்படி எம்ஜிஆர் சொன்னார்? ஏன்னா ஒரு ஹீரோ, சமூக அக்கறை உள்ளவர், டைரக்டர், எடிட்டிங் சென்ஸில் பிரமாதமான ஒரு ரசனையாளர், பாடல்களை வச்சு மிகப்பெரிய விஷயங்கள் நல்ல டியூனை வாங்கக்கூடியவர், பாடல்களை மிக சிறப்பாக மக்கள்கிட்ட தன்னை யாருன்னு காட்டுறதுக்கு பயன்படுத்தினவர், மிகப்பெரிய ப்ரொடியூசர், மிகப்பெரிய one of the technical excellence director of the time that time. அவர் ஏன் வந்து ஒரு கருப்பு வெள்ளை படமான இந்த பெற்றால்தான் பிள்ளையாவை நான் நடித்த படங்களில் எனக்கு பிடித்த படம்னு கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பு வரை, ஏன்னா எழுபத்தி ஏழுல கட்சி ஆரம்பிச்சப்பறம் அவருடைய நம்ம எந்த படத்தை, அதில் அரசியல் வந்துடும், எந்த படத்தை சொல்கிறோம் அதெல்லாம் கூட ஒரு காரணம் வந்துடும். அதுக்கு முன்னே அப்படி ஃப்ரீக் அவுட்டாக பேசும் பொழுது எனக்கு பிடித்த படம் பெற்றால்தான் பிள்ளையான்னு அந்த கருப்பு வெள்ளை படத்தை ஏன் சொன்னார், அதைத்தான் அந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
சினிமாவில் நடிக்க வந்து போராடிய காலத்தில் வந்து எம்ஜிஆருக்கு வந்து பெருசாலாம் வாய்ப்புலாம் கிடைக்கல, போராடிக்கிட்டு இருக்காரு. கேரளாவுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. போனால் ஒரு பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க. அந்த பொண்ணோட இங்கே வந்து ஒரு ஆறு மாதம் ரொம்ப கஷ்டம். புது மனைவி, ஒரு காதலி கூட இருக்கும் பொழுதே வறுமைங்கிறது எவ்வளோ கொடுமைங்கிறது இளைஞர்களுக்கு தெரியும். புது மனைவி பாவம், கேரளாவில் கிராமத்தில் இருந்த பொண்ணு சென்னை கொண்டு வந்து தள்ளியாச்சு, வறுமை. அந்த மனைவியோடு அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கை எம்ஜிஆர் வாழ்கிறாரு. திடீர்னு இப்போ அந்த யுத்தம் வந்த உடனே சென்னையில் குண்டு போட்டுருவான்னு உடனே எல்லாத்தையும் கொண்டு வீட்டில் ஊரில் விட்டுருங்கன்னு அவங்க மனைவியோட உறவினர் வந்து வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் மேரேஜ் ஆச்சு, ஆறு மாதம் மனைவி போயிடுச்சு, மனைவியை பார்க்க முடியல.
கொஞ்ச நாள் கழிச்சு இவர் போகிறாரு, எல்லாம் சரியான உடனே போனால் எங்கன்னா மனைவி இறந்துட்டாங்க. இறந்துட்டு ஏன் சொல்லலை, சொன்னால் வருத்தப்படுவோன்னு சொல்லலாம். அப்படி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி எம்ஜிஆருக்கு வருது. அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க, சதானந்தவதின்னு சொல்லி. அவங்க மேரேஜ் ஆகிட்டு வந்தால் அவங்களுக்கு உடல்நிலை காசை ஏதோ காச நோய் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ அந்த சமயத்தில் ஒரு கர்ப்பம் தாங்குற அளவுக்கு அவங்க இல்லை அப்படின்னு டாக்டர் சொன்னதால் அப்போதும் எம்ஜிஆரால் ஒரு பிள்ளைக்கு தந்தையாக முடியல. வந்துருச்சு, ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அப்புறம் வந்து வி என் ஜானகியோட வாழ்க்கை, அவங்க மேரேஜ் பண்ணிட்டு வாழ்கிறாங்க. வி என் ஜானகிக்கு முன்னையே குழந்தைகள் இருக்கும் பொழுது இப்போ நம் நமக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிறது எந்த வகையில் அப்படின்னு அவங்க யோசிச்சாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனால் இன்னொன்று இருந்தது, எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்ப கால வாழ்க்கை மிக சபிக்கப்பட்டது. சரியான வயசுல கிடைக்க வேண்டியதெல்லாம் அவர் கிடைக்கவே இல்லை. இது உண்மை. இதை எல்லாத்தையும் மீறி நம்ம அந்த மனிதனை பற்றி படிக்கும் பொழுது தோணுது, சரியான வயசுல கிடைக்க வேண்டிய எந்த விஷயமும் எம்ஜிஆருக்கு கிடைச்சது கிடையாது. அப்ப என்னன்னா அவரோட மிகப்பெரிய வைராக்கியம் என்னன்னா, நம்ம வயசு ஒரு வயலுக்கு தெரியக்கூடாது. எக்ஸசைஸ் பண்ணு, உடம்ப வச்சுக்கோ, கரெக்டாக வச்சுக்கோ, ஓடு, ஆடு, ஜம்ப் பண்ணு, துள்ளி குதி, சண்டை போட்டால் மிரட்ட விடு, மாட்டை அடக்கு, காளையை அடக்கு, கத்தி சண்டை போடு, மான் கொம்பு சண்டை போடு, மல்யுத்தம் போடு. எம்ப வயசை ஒருத்தருமே கெஸ் பண்ணுவோம். அந்த வைராக்கியம் வந்துருச்சு. அதுதான் அவரை மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவா அந்த நடிகனுக்கு இமேஜ் முக்கியம் அந்த அந்த காலகட்டத்தில் வச்சிருக்கு. அப்போ அப்படி போற சூழல்ல இந்த பெற்றால்தான் பிள்ளையா படம் வர்றதுக்கு கொஞ்சம் அந்த சமயத்தில் அவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது வயசு. ஏன்னா படம் வந்து அறுபத்தாறில் வருது, புரிஞ்சுக்கோ, பிறந்தது பதினேழு, நாற்பத்தொம்பது வயசு. அதுக்கு முன்னையே அப்போல்லாம் நாற்பத்தி, இப்போ வந்து இயல்பாயிடுச்சு. முப்பது வயசுல தான் மேரேஜ் பண்ணுறான், நாற்பது வயசுல தான் அப்பா ஆகுறாங்க. அன்னைய காலகட்டம் அப்படி இல்லை, இருபத்தஞ்சு வயசுலேயே அப்பாவாகி முடிச்சிருவாங்க இல்லையா? அப்போ அந்த பீரியட்ல சிக்ஸ்டீஸ்ல வந்து நாற்பத்தொம்பது வயசுல ஒரு அப்பா ஆகுறான்னா சாதாரண சமுதாயத்திலேயே ஒரு பார்வை பார்ப்பாங்க. ஒரு ஹீரோ, ஆக்ஷன் ஹீரோ, மிகப்பெரிய ஒரு மக்களை கவர்ற ஒரு கமர்ஷியல் ஹீரோ. இப்போ தனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் அது தன்னுடைய இமேஜை, தன்னுடைய கே கேரியரை எந்த மாதிரி பாதிக்கும்ன்ற பயம் இருந்திருக்கலாம். இந்த காரணத்தால் அவ்வளவு வசதி புகழ் இருந்தும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக் கொள்ளும் சூழல் எம்ஜிஆருக்கு வாய்க்கல. பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் பார்த்துருக்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய மகள் சாந்திக்கு திருமணம் நடக்குது. அப்போது பக்கத்தில் சிவா ஒரு ஃபோட்டோ இருக்கு, சிவாஜி நிற்பார், மன கோலத்தில் சாந்தி அக்காவும் அவங்க கணவரும் நிற்பாங்க. அப்போ எம்ஜிஆர் போயிட்டு சாந்தி அக்கா மாப்பிள்ளையை கை கொடுப்பார். இந்த கை கொடுக்கும்போது இந்த முகத்தில் அவ்வளவு ஏக்கம் இருக்கும்.
ச்சே, என்ன நினைச்சாரோ, ஓகே நான் என் மகளாக நினச்சிக்கிறேன், என்ன நினைச்சாரோ தெரியும், முகத்தில் அவ்வளோ ஏக்கம் இருக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிற சமயத்தில் ஒரு படம், ஒரு கதை வருது, பெற்றால் தான் பிள்ளையா. இது போதாதா ஒரு மனிதனுக்கு அந்த படம் பிடிக்கிறதுக்கு? ஆனால் இது மட்டும் காரணம் இல்லை. அதாவது சார்லி சாப்ளின் நடித்த படம் த கிட் அப்படின்னு ஒரு படம், சார்லி சாப்ளின். அதனால தான் கிரியேட்டர்ஸ் கிரியேட்டர்ன்றோம், இந்த த டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸ்னு உலக டைரக்டர்ஸ் டைரக்டர்னு உலகத்துக்கே அக்கிரா குரோசாவாவை சொல்லுவாங்க. ஆக்டர்ஸ் ஆக்டர், நடிகர்கள்லாம் நடிகர், அது நம்மால் தான் சிவாஜி, சான்ஸே கிடையாது, வேறு யாருமே கிடையாது. த கிரியேட்டர்ஸ் கிரியேட்டர்னா சார்லி சாப்ளின். த கிட்டுன்னு ஒரு படம், அந்த படத்துக்கு அதை தான் கிட்டத்தட்ட பெற்றால் எவ்வளோ தூரம் அந்த அந்த படம் வந்திருக்கு பாருங்களேன். ஒன்றும் இல்லை, ஒரு அனாதை குழந்தை விட்டு விட்டேத்தியா ஜாலியாக குழந்தனமாக தெரிஞ்ச ஒருத்தன் அந்த குழந்தைய வந்து எடுத்து வளர்க்குறான். இந்த குழந்தைய அவனையும் பிரிக்க முடியல, பெற்றவங்க வந்துடுறான், என் பிள்ளை என் பிள்ளைய கொடுறான்றாங்க. அப்போ அவன் மனநிலை சார்லி சாப்ளின் கிட்ல விளையாண்டுருப்பார் பார்த்தீங்கன்னா. ஸோ அதை வந்து ஆரூர்தாஸ் பார்த்துட்டு இதை ஒரு கதையாக பண்ணி சிவாஜி நடிக்க வைப்போம்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த கதையை எழுதியிருக்காரு. சிவாஜிட்ட சொல்ற, சிவாஜிக்கு கதை பிடிச்சி போச்சு. ஏதோ ரீசனில் வந்து தொடர்ந்து சிவாஜி அதில் கவனம் செலுத்தலை. ஒரு நாள் எம்ஜிஆரை பார்த்து கதையை சொல்லியிருக்காரு, இதை நான் தான் பண்ணுவேன்ட்டார் எம்ஜிஆர். என்ன பிரமாதமான கதையாக இருக்குது, இதாயா என் வாழ்க்கையை நான் பண்ணுறேன்ட்டார். பெற்றால் தான் பிள்ளையா, எனக்கு இல்லாத பிள்ளைகளா அப்படின்ற சென்ஸில் படம் கிருஷ்ணன் பஞ்சு தான் டைரக்டராக முடிவு பண்ணாங்க. மிக இயல்பாக எளிமையாக அந்த படத்தை, அந்த கிட்டை வந்து அழகாக நம்ம மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஆரூர்தாஸ் அவர்கள் அவருடைய திறமையையும் கொட்டி பிரமாதமாக எழுதியிருந்தார். பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, பொதுவாக சொல்லுவாங்க தெரியுமா, எம்ஜிஆருக்கு வந்து சார் அவருக்கு அழவே தெரியாது சார், அழுவுற சில டக்குன்னு மூஞ்ச முடிக்குவார், அழுது இப்படின்றவார் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த கிண்டலுக்கெல்லாம் சவால் விட்ட படம் அது. பிரமாதமாக அழுது நடிச்சிருப்பார். இந்த செல்லக்கிளியே மெல்ல பேசுன ஒரு பாட்டு, அதெல்லாம் எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பார். ஒரு சீன் மிமிக்ரி மாதிரி இருப்பான். அந்த அஞ்சு வயசு அந்த எடுத்து வளர்க்குற பையன் கண்ணன், அந்த பையன்கிட்ட பேசுவார். பேசும்போது சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, நீ வந்து நல்லா படிக்கணும், படித்து பெரிய ஆளாகணும், படியாக உன்னை ஃபாரினுக்கு அனுப்பிச்சிருவேன், அப்போ நீ ஃபாரினில் போய் இருப்ப, என்னை பிரிஞ்சு நீ இருப்ப, உன்னை பிரிஞ்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பேன், அப்போ உனக்காக காத்திருப்பேன், நீ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு என்னை பார்க்க வந்து ஏர் ஏரோ விமான நிலையத்தில் இறங்குவ, என்னை பார்த்த உடனே உன்னை வருவ, கண்ணான்னு வந்து கட்டி பிடிச்சிப்பேன்னு அந்த கண்ணா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் வந்து அப்பான்னு கட்டி பிடிச்சிப்பான். அந்த பையன் அந்த கற்பனைக்குள்ளே போயிட்டு சின்ன பையன் அப்பான்னு கட்டி பிடிச்சிப்பான். அந்த சீன்லெல்லாம் எம்ஜிஆர் கொடுத்தது த ஆக்டிங்.
பிரமாதமான ஆக்டிங்காக இருக்கும். அப்படி ஒரு நடிப்பை இந்த படம் சம்பந்த பின்னாடி ஒரு தடவை மறைந்த நகைச்சுவை நடிகர் உசிலைமணி அவர்கிட்ட நான் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார், ஷாக் ஆகிட்டேன். என்னன்னா அந்த படத்தில் வந்து ஒரு ஒரு கேரக்டர் ஒரு வசனம் எழுதுகிற மாதிரி என்னன்னா வந்து ஏதோ சில எம்ஜிஆர் அவர் யாரோ திட்டுற மாதிரி, ஏண்டா இந்த மாதிரி, ஏன்னா அந்த குழந்தைய வந்து அனாதை குழந்தை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வைக்கிறாரு, யாரோ திட்டுறான், நீ ஏன்டா குழந்தைய வச்சுட்டு போற, இவரு எடுத்து வளர்த்த குழந்தைன்னே தெரியாம இவர் இவர் குழந்தைய ரோட்டில் போட்டு நினைச்சு திட்டுறான், ஏண்டா குழந்தை கீழே போட்டு போற, உனக்கெல்லாம் போய் குழந்தை பிறந்திருக்கு பாரு அப்படின்னு ஒரு டைலாக். இதை வந்து உசிலைமணிட்டு தான் அவர் பேசுற மாதிரி. உசிலைமணி ஷாக்கு, ஏங்க அவருக்கு குழந்தை இல்லைங்க, எவ்வளோ வேதனை இருக்கும், இது என்ன பேச சொல்றீங்க அப்படின்னு உடனே முஸ்லீம் நான் பேச முடியாது, அதுவும் அவரை பார்த்து அந்த மகராசனை பார்த்து எப்படிங்க இந்த மாதிரி திட்டுறது, இது பர்சனலாக திட்டுற மாதிரி இருக்குங்க அப்படின்ன உடனே உனக்கெல்லாம் எப்படா குழந்தை பிறக்கும் அப்படி திட்டுற மாதிரின்னு முடியாதுன்னு இருக்கார். எம்ஜிஆர்கிட்ட போயிட்டு சொல்லிருக்காங்க. கிருஷ்ணன் போய் அவங்க டைரக்டராக பார்க்குறாங்க. கூப்பிட்டாராம் எம்ஜிஆர் வந்து உசிலைமணியை கூப்பிட்டு, என்கிட்ட உசிலைமணி சொன்ன விஷயம் அது, கூப்பிட்டு எனக்கு அந்த வருத்தம் இருக்கு மணி சார், பட் என்னமோ இந்த ப படத்துக்கு பொருத்தமான வசனம் இது வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள சோகத்தெல்லாம் அடக்கிக்கிட்டு அந்த சீனுக்காக பேசுங்கன்னு சொன்னார். எனக்கு அதுக்கப்புறம் மனசே இல்லை. பேசி முடிச்சு ஓரமாக போயிட்டு நான் உட்காந்து ரொம்ப அப்படியே என்ன அறியாமல் கண்ணீர் வந்துக்கிட்டு இருந்தது. அவர் சாதாரண உட்காந்துருந்தார். நல்ல வேளை அந்த படத்தில் அந்த காட்சியை வந்து பின்னாடி எடுத்தாங்களோ இல்லையோ வைக்கலையோன்னு தெரியலன்ற மாதிரி அவர் பேட்டி கொடுத்தார். என்னால் பண்பில் அந்த படத்தை பார்க்க முடியல, அந்த காட்சி இருக்கா இல்லையான்னு தெரியல. இதை இன்னும் நான் பார்க்காம வந்ததுக்கான நீங்கள் யாராவது பார்த்தா பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த படத்தில் ஒரு பாட்டு, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பின்னு ஒரு பாட்டு வரும், ரொம்ப அழகான பாட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுகவை நோக்கி போய்விட்டார். அதனால் வந்து மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் அப்படின்னு ஒரு வரி வரும். அந்த வரியை வந்து சென்சார் வந்து ஒத்துக்கலை. ஏன்னா அண்ணா எதிர்கட்சியா அன்றைய காங்கிரஸ் அரசு என்னைக்குமே இந்த சென்சார் வந்து சொல்லாமான்னு தெரியல, சொல்லிவிடும் ஆரம்பிச்சாச்சு. இந்த ஆளுங்கட்சி, மத்திய ஆளுங்கட்சிக்கு அப்படி அப்படி தொட்டும் தொடாமல் பட்டும் போடாமல் கட்டி பிடிச்சிருக்கிற வேலையை விடவே மாட்டாங்க. இன்னைய வரைக்கும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க முடிய அறிஞர் அண்ணா மேடையில் பிரமாதமாக பேசுறாரு. மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணான்னா என்ன, அது அதை ஒத்துக்கு, அது என்ன பெரிய தப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாருமே வந்து யோசிக்காம தூக்குன்றாங்க. அப்புறம் மேடையில் முழங்கு திருவிக்கா போல் அப்படின்னு சொல்லி அதை மாற்றினாங்க. இது எல்லாத்த விட பெற்றால்தான் பிள்ளையா எம்ஜிஆருக்கு பிடிப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்குன்னு நான் நம்புறேன். அதை உங்ககிட்ட சொல்றேன், சரியா இருக்குமா நீங்களே பாருங்க. எம்ஜிஆர் முதலமைச்சராக நடிப்பிலிருந்து உலக அளவில் வந்து ஒரு நடிகர் ஆளில் வந்ததுன்னா எம்ஜிஆர். அப்புறம் என்டிஆர், அங்கே அமெரிக்காவில் ரெனால்ட் ரீகன்லாம் வந்தாங்க பார்த்தீங்கன்னா. அப்படி எம்ஜிஆர் முதலமைச்சராக காரணம் அவர் ஆரம்பித்த அதிமுகன்ற கட்சி.
அதிமுகன்ற கட்சியை ஆரம்பிக்க காரணம் அவர் திமுகவில் மிக முக்கிய பொறுப்புகள் இருந்தது. திமுகவில் மிக முக்கிய பொறுப்புகள் இருந்தது காரணம் அவர் எலெக்ஷன் சமயத்தில் எம்ஆர் ராதாவால் சுடப்பட்டு அந்த போஸ்டர் கொடுத்த அனுதாபம், அந்த விள அந்த விளம்பரம் கொடுத்த அனுதாபம் திமுக வெற்றிக்கு முக்கியமான காரணம். அப்படி எம்ஆர் ராதா அவர்கள் எம்ஜிஆரை சுடுவதற்கு காரணமாக இருந்த படம் பெற்றால்தான் பிள்ளையா. என்னன்னா, வாசுன்னு ஒருத்தர் வந்து எம்ஆர் ராதாவுக்கு பழக்கம், எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணுவோன்னு இது பண்ணி கதையை அந்த கதையை பண்ணுறதா முடிவு பண்ணி ஒரு லட்ச ரூபா வந்து எம்ஆர் ராதா காசு கொடுத்து அந்த காசை வாசு கொண்டு போய் தான் எம்ஜிஆரை வச்சு படத்தை ஆரம்பிக்கிறார். ஸோ தன் படம் அப்படின்ற எண்ணம் வந்து எம்ஆர் ராதா அவர்களுக்கு இருக்கு. இன்னொன்று, திமுகவுக்கு வந்து க காமராஜர் முதலமைச்சராக இருக்கார், இந்த பக்கம் பெரியாரும் காமராஜரும் ஒன்றா இருக்காங்க. பெரியாருடைய தீவிர பக்தர் எம்ஆர் ராதா, காமராஜரையும் அவ்வளோ நேசிக்கக்கூடிய ஒரு நபர் எம்ஆர் ராதா. இந்தாண்ட அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர்லாம் திமுக இருக்காங்க. அதாவது பெரியாருக்கும் காமராஜருக்கும் எதிரான அரசியல் இவங்க பண்ணுற அரசியலாக இருக்குது. அப்போ வந்து கிளியராக எம்ஆர் ராதா எல்லாம் திமுக எல்லாம் முடிவு பண்ணுறாங்க. இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த எம்ஜிஆர் தான் காரணமாக இருப்பார். இவரை மக்களுக்கு ஓவராக பிடிக்குது, இவர் சொல்றதெல்லாம் கேட்பாங்க. ஸோ இவர் வந்து இவர் எலெக்ஷன் போய் பிரச்சாரம் பண்ணாருன்னா நிச்சயமா அந்த கட்சி ஜெயிச்சிருன்ற மாதிரி ஏதோ ஒரு தாட் இருந்திருக்கு. எல்லா அரசியல் விமர்சகர்களும் சொல்றாங்க, நான் சொல்லலை. எம்ஆர் ராதா எம்ஜிஆரை சுடுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கும். அப்ப இது சம்பவம் நடந்ததும் பெற்றால்தான் பிள்ளையா. அந்த பெற்றால்தான் பிள்ளையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இதே டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வெளியாகி இன்னைய வரைக்கும் எம்ஜிஆர் படம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் எம்ஜிஆருக்கே பிடிச்ச எம்ஜிஆர் படம் பெற்றால்தான் பிள்ளையா என்ற பெருமையோடு நிற்கிறது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.